அண்மையில் ஒரு முக்கியமான வேலையாக பண்ருட்டி போயிருந்தோம். அன்னைக்கு இரவே சென்னை திரும்ப வேண்டிய சூழ்நிலை. நைட்டு ஒரு 12 மணி ஆயிடுச்சு நாங்கள் சென்னைக்கு வந்து சேர்றதுக்கு. 12 மணிக்கு அப்படியே காரில் வந்துகிட்டு இருக்கும் பொழுது முன்னாடி வந்து ஒரு பெண், அவங்க ஒரு டூ வீலரில் ஏதோ ஒரு பெரிய பையை வச்சுட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 20-30 நாய் எங்கெங்கேருந்தோ அப்படியே ஓடி வந்துச்சு. அப்படி காரை ஓரமாக நிறுத்திட்டு பார்த்தா அவங்க எல்லா நாய்களுக்கும் உணவு அளிச்சுட்டு அதற்கப்புறம் அங்கிருந்து பைக் எடுத்துகிட்டு இன்னொரு ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா அங்கே உணவு வைக்கிறாங்க. இவங்க தான் வந்து உள்ளபடியே Dog Lovers. இவங்க வந்து ராத்திரி 12 மணிக்கு ஒரு பெண்மணி தனியாக போகிறதே சிக்கல் அப்படின்லாம் பல முறை இங்கே பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் 12 மணிக்கு நம்மளை நாய் காப்பாற்றுங்கிற நம்பிக்கையில் அவங்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. போய் பல இடங்களில் இப்படி உணவு அளிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு தெரு வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு 55-60 வயசு இருக்கும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு பையன் நிறையா உணவு எடுத்துகிட்டு நடந்து வந்து ஒரு இடத்துல நிற்கிறாரு. ஒரு 20-30 நாய் ஓடி வருது. அப்போ இவங்க ரெகுலராக அந்த உணவை அந்த நாய்களுக்கு பரிமாறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இவங்க வந்து இந்த உணவை சம்பாதிப்பதற்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க அல்லது என்ன ஒர்க் பண்ணுறாங்க, இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த உயிர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ரெண்டு மனங்களை தான் நான் பார்க்குறேன். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற முதியவர்கள் பல பேர் வந்து அப்படியே ரோட்டு ஓரமாக அப்படியே கண்கள் வெறித்து போய் அப்படியே உட்காந்துருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அவங்களுக்கு இப்படி உணவளிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா? பல பேர் கோவில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க. அதில் உள்ளபடியே வறுமையின் காரணமாக பிச்சை எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சும்மா அப்படியே பிச்சை எடுத்து அதை சேர்த்து வச்சு அதில் ப்ராப்பர்ட்டி வாங்கி அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ இதை வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணுற கூட்டம் ஒன்று இருக்குது, வேறு வழி இல்லாமல் செய்கிற கூட்டமும் ஒன்று இருக்குது. இப்போ இவர்கள் மீது காட்டுகிற ஆதரவை விட இந்த நாய்கள் மீது ஆதரவு காட்டுகிற கூட்டம் வந்து இன்றைக்கி பெருகிருக்கு. இப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியான neeyanaana வந்து சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றிய ஒரு பேச்சு விவாதம் எல்லா மட்டங்கள்லையும் எழுந்திருக்கு. முக்கியமாக சோசியல் மீடியாவை திறந்தீங்கன்னாலே இந்த விவாதம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ளபடியே அந்த நீயா நானாங்கிற இந்த ப்ரோக்ராமை ஒரு திறந்த வெளியில், ஒரு நேரு ஸ்டேடியம் மாதிரி ஒரு திறந்த வெளியில் நீங்கள் நடத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக அது பெரிய கலவரமாக கூட மாறி இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அங்கங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேரை வரவழைத்து நீங்கள் அங்கே ரெண்டு பிரிவாக உட்கார வச்சு பேசுகிறீங்க. அதில் வந்து அவரவர்களுக்கு தோன்றிய கருத்துக்களை அவங்கவுங்க சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த நாய்க்கு உணவளிப்பவர்கள் அல்லது தெருநாய்களை விரும்புகிறவர்கள் இவங்களை வந்து ஒரு சமூகத்தில் மிகப்பெரிய குற்றவாளியாக பார்க்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. என்ன காரணம்னா, மனித உயிர்களை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. உள்ளபடியே ஒரு செல்ல பிராணியை நாம் வளர்க்குறோம். அது நம்ம வீட்டில் இருக்கிற ஒருவரின் உயிருக்கே கேடாக மாறும் பொழுது அதை செல்ல பிராணின்னு சொல்லுவோமா, நல்ல பிராணின்னு சொல்லுவோமா, கொண்டு போய் வச்சு கொல்லுவோமா? இதுதான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற சூழ்நிலை. சில மாதங்களுக்கு முன்னாடி லக்னோ போனோம். அது டெல்லி போய் அங்கிருந்து இன்னொரு ஃப்ளைட்டை பிடிச்சி லக்னோ போகிற சூழ்நிலை. டெல்லி ஃப்ளைட்டில் இறங்கி இப்படி வெளியில் போய் ஒரு டீ குடிக்கலான்னு போனால் டெல்லி விமான நிலையத்தில் ஒரு 20-30 நாய் சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்தியாவினுடைய தலைநகரம், பல பேர் வந்துட்டு போகிற இடம். வெளிநாடுகள்லேருந்து அதிகாரப்பூர்வமாக பல பேர் வருவாங்க, சுற்றுலாவாக பல பேர் வருவாங்க. டெல்லிங்கிறது இந்தியாவினுடைய முகம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா 20-30 நாய் தெரிஞ்சிகிட்டு இருக்கு. அது எப்போ கடிக்கும் எப்போ குலைக்கும்னே தெரியல. அப்படி வந்து ஒரு கேவலமான சூழ்நிலையில் இந்தியா இருக்குது. இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் நள்ளிரவு 10 மணிக்கு மேலே பைக் எடுத்துக்கிட்டோ அல்லது நடந்தோ நீங்கள் போனீங்கன்னா கடி இல்லாமல் வீடு திரும்ப முடியுமாங்கிற மிகப்பெரிய அபாயத்தில் நாம் சிக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் இந்த தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசுகிற இந்த கூட்டத்தின் மீது ஒரு கடும் கோபம் வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப இயற்கையானது. இப்போ அங்கே ஒருவர் வந்து தன்னுடைய மகனை இழந்துட்டு வந்து உட்கார்ந்தார். அவருடைய முகத்தை பார்க்குறதுக்கே அவ்வளவு பரிதாபமாக இருக்குது. ஆனால் அந்த அம்முங்கிறவங்க அவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா அவங்க ஏதோ அவ்வளவு ஜாலியாக அவ்வளோ சுவாரஸ்யமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவர் ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. அந்த சம்பவத்தை கேட்ட பிறகும் இந்த தெருநாய்களை பற்றி அவங்க வைத்திருந்த பார்வைங்கிறது மாறவே இல்லை. அதே நேரத்தில் அந்த பகுதியில் உட்கார்ந்திருந்த இன்னொரு நபர், அவர் ஈரோடு பகுதியை சேர்ந்தவர், அவர் வெக்கப்படுறாரு. ஐயோ இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி அதுக்கு ஆதரவாக பேச முடியும்னு அவர் வெக்கப்படுறாரு. அப்படி தான் எல்லாருமே வெக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா ஒரு குழந்தையின் உயிர், அவரே வந்து நல்ல வேளை எல்லா நாய்களையும் கொல்லணும்னு சொல்லலை, எல்லாத்தையும் பாதுகாப்பாக கொண்டு போய் எங்கேயாவது காப்பகத்தில் விடுங்க அப்படின்னு தான் மகனை பறி கொடுத்த அப்பாவே சொல்கிறாரு. ஆனால் இவங்க வந்து எந்த வித அச்சுறுத்தலும் இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் காரில் போகிற கோஷ்டி. இப்போ இந்த காரில் போகிறவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த தெருவில் நடந்து போகிறவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கான்னா கட்டாயமாக இருக்குது. இதை எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போது இந்த rabbies ஏற்பட்டு அதன் மூலம் வந்து கைகாலெல்லாம் கட்டப்பட்டு அந்த இறுதி கட்டத்தில் இருக்கிறவங்களுடைய காணொலியெல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் போடுறாங்க. பயமாக இருக்குது. நல்ல நாயை பார்த்தாலே நமக்கு பயம் வரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த rabbies பாதிக்கப்பட்டவர்கள் அந்த உயிர் போகிற தருவாயில் என்ன மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. மருத்துவர்கள் வந்து உள்ளேயே வராதிங்கன்னுறாங்களாம். இந்த மாதிரி கேஸை தூக்கிட்டு உள்ளே வராதிங்க, வீட்டிலேயே கட்டி போட்டு அப்படியே கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது. இந்த ரேஷியோ பெருசாகிட்டே இருக்குது. இன்றைக்கி இருக்கிற இந்த ரேஷியோ வந்து இன்னொரு ஒரு மாதம் கழிச்சோ 2 மாதம் கழிச்சோ இன்னும் அதிகமாகலாம். இன்னும் ஒரு வருடம் கழித்து இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம். அப்போ ஒரு தெருவுலேயே 50-60 நாய் நம்மளை நடமாட விடாமல் பண்ணுச்சுன்னா நாம் என்ன ஆவோங்கிறது தான் இங்கே வைக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க மறுநாள் நமக்கு எதிராக இவ்வளவு கண்டன குரல்கள் வருதே அப்படின்னு தெரிந்த பிறகு அப்போ கூட அவங்க திருந்தின மாதிரி தெரியல. நான் 8 மணி நேரம் பேசினேன், 8 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, அதில் நான் பேசின பல விஷயங்களை கட் பண்ணிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா 8 மணி நேரமாக ஒளிபரப்ப முடியும் உங்களுக்காக?
8 மணி நேரத்தில் எது வந்து சரியோ அதை வந்து ஒரு 3/4 மணி நேரம் அவங்க ஒளிபரப்புறாங்க. விளம்பர நேரமெல்லாம் போகிறதுக்கு நம்ம வந்து அவ்வளவுதான் பார்க்க முடியும். நாள் முழுக்க அந்த நிகழ்ச்சியை போட்டிங்கன்னா யார் உட்காந்து பார்ப்பாங்க? என்னதான் சமூகத்திற்கு தேவையான கருத்தாக இருந்தால் கூட நாள் முழுக்க சொன்னால் யாருமே பார்க்க மாட்டான். அப்போது எவ்வளவு தேவை, அதற்குள் எவ்வளவு சுருக்கமாக இந்த விஷயத்தை நாம் அணுக முடியும்னு தான் கோபி அணுகியிருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக அந்த gopinath அந்த நிகழ்ச்சியை கொண்டு போயிருக்கிறாரு. அவரை என்னமோ வந்து உயிரினங்களுக்கு எதிரான ஒரு அரக்கன்களை மாதிரி இங்கே சித்தரிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் விட ரொம்ப பெரிய கொடுமை எதுவுமே கிடையாதுன்னு நான் பார்க்குறேன். இவங்க என்ன சொல்கிறாங்க, அன்எடிட்டட் வெர்ஷனை வந்து வெளியிடுங்க, அப்போ வந்து இந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் இங்கே இருக்குது, என்னென்னா நீங்கள் என்ன கருத்தோடு வரீங்களோ அந்த கருத்தை தான் 10 நிமிஷம் ஆனாலும் பேச போகிறீங்க, 1 மணி நேரம் ஆனாலும் பேச போகிறீங்க, நாள் முழுக்க பேச சொன்னாலும் பேச போகிறீங்க. வார்த்தைகளில் வேணால் முன்ன முன்ன இருக்கலாமே தவிர நீங்கள் சொல்ல வந்த கருத்து இதுதான்னா அதைத்தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க, எவ்வளோ நேரம் பேசினாலும். அப்போ இந்த 8 மணி நேரம் எடிட் பண்ணாத வெர்ஷனை வெளியிட்டாலும் உங்களுடைய கருத்து இதுவாக தான் இருக்க போகுது. அப்புறம் ஏன் வந்து இந்த நேரத்தில் நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு நீங்கள் முட்டு கொடுக்க வரீங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இப்போ இந்த சோசியல் மீடியாவில் மட்டுமல்ல, இன்றைக்கி எங்கே திரும்பினாலும் யார்கிட்டையாவது ஒரு கருத்து கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து இந்த தெருநாய்களை தயவுசெய்து பிடிச்சிட்டு போயிருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வீட்டில் வளர்க்கிற செல்ல பிராணிகளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னொன்று மருத்துவ ரீதியாகவே அதெல்லாம் ரொம்ப பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆட்டிசம் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தெரபியாகவே இதை கொடுக்குறாங்க சில இடங்களில். என்னென்னா அந்த குழந்தைகளோட அந்த குட்டி நாய்கள் விளையாடும் போது அவங்களுடைய மனதில் ஒரு மாற்றம் வருது, ஒரு முன்னேற்றம் வருதுன்னெலாம் சொல்கிறாங்க. அது வந்து இங்கே பல இடங்களில் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் நாயே வேண்டாம்னு முடிவு எடுக்க முடியுமா? அப்போ கொடூரமான நாய்களை வீட்டில் வளர்ப்பதை குறைங்க. இப்போ ராட்வீலர் மாதிரியான நாய்கள் வளர்க்குறவனே கடிச்சு கொண்டுடுது. அதெல்லாம் இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம். இது மாதிரி ரோட்டில் போகிறவங்களை கடித்து சாகடிக்கிறது, வளர்க்குறவங்களை கொல்றது, இந்த மாதிரி கொடூரமான விலங்கினங்களை வீட்டில் வளர்ப்பது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ இந்த நாய் வளர்ப்பவர்கள் இதனுடைய வீரியத்தை முதல்ல புரிஞ்சுட்டாலே பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆனால் இவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்களான்னா புரிஞ்சுக்கிற மனநிலையில் இல்லை, ஒரு பிடிவாதமான மனநிலையில் இருக்காங்க. இன்றைக்கி Kamal Haasan ஐ சந்தித்த செய்தியாளர்கள் இது பற்றி கேள்வி எழுப்புறாங்க. அவர் சொல்கிறாரு, கழுதைன்னு ஒரு இனம் இருந்துச்சு, அது இன்றைக்கி எங்கேயாவது நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உள்ளபடியே சென்னையிலே நான் கழுதையை பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம தேடி போனால் கூட வண்டலூரில் தான் மிருக காட்சி சாலையில் போய் பார்க்க முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு கழுதைகள் இல்லை. அப்போ காலத்தின் தேவை, மனிதனின் தேவையை பொறுத்து தான் அவன் வளர்க்கிற பிராணிகளின் தேவையும் இங்கே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து ஆற்றில் போய் துவைச்சிங்க, அப்போ இந்த பொதியை சுமப்பதற்கு கழுதை தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி வீட்டுக்கு வீடு மிஷின் வந்துருச்சு, அப்போ கழுதை எதுக்கு அப்படிங்கிற முடிவை அவன் எடுக்கிறான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எல்லா விஷயங்களும் நாம் எடுத்தாகணும். அப்படி நெத்தியில் அடித்த மாதிரி கமல் சொல்கிறாரு, எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காப்பாற்றணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அதுதான் வந்து இதுக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். இது தொடர்பாக வந்து gopinath எந்த அறிக்கையும் வெளியிடல. அவர் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தார், அதை பொதுமக்கள் முன்னாடி வச்சார். கருத்து ரீதியாக பல பேர் இங்கே மோதிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக எல்லாரும் சொல்ல வர்றது என்னென்னா, மனுஷன் நிம்மதியாக ரோட்டில் நடந்து போயிட்டு வரணும், அது ஒன்று தான். அதற்கு இந்த அரசாங்கமும் இந்த மக்களும் முதல்ல உறுதுணையாக இருக்கணும். அது வந்து காலப்போக்கில் தானாகவே நடந்துரும்னு தான் நான் நினைக்கிறேன்.